Welcome to Cuckoo T V Tamil.
ஒரு காலத்தில் ஒரு நாய் மற்றும் ஒரு சேவல் இருந்தது. நம்பினாலும் நம்பாவிட்டாலும் அவர்கள் சிறந்த நண்பர்களாக இருந்தார்கள். அவர்கள் ஒரு நாள் பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த உலகத்தை இன்னும் கொஞ்சம் பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். எனவே அவர்கள் இருவரும் வசிக்கும் பண்ணை தோட்டத்தை விட்டுவிட்டு காடுகளுக்கு செல்லும் சாலையில் செல்வது சிறந்த யோசனை என்று நினைத்தார்கள். இரண்டு நண்பர்களும் தங்கள் பயணத்தை ஆரம்பித்த போது மிகவும் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருந்தனர். அவர்கள் நாள் முழுவதும் நடந்தார்கள். சூரியன் மறையும் நேரத்தில் அவர்கள் இருவரும் மிகவும் சோர்வாக இருந்தார்கள். கொஞ்சம் தூங்க வேண்டிய நேரம் இது என்று முடிவு செய்தார்கள். சேவல் ஒரு பழைய வெற்று மரத்தை கண்டது. அது இருவருக்கும் மிகவும் பொருந்தும் என்று நினைத்தது. அவ் சேவல் ஒரு கிளை வரை பறக்க முடியும். அதே நேரத்தில் அவரது நண்பரான நாய் குழிக்குள் சுருண்டுவிடும். இது ஒரு அற்புதமான ஏற்பாடு என்று இருவரும் ஒப்புக்கொண்டார்கள். இருவரும் ஒரு இரவு முழுவதும் தூங்கினார்கள். காலையில் முதலில் சூரியன் வானத்தில் உதித்தவுடன் சேவல் திடீரென எழுந்து சற்று குழப்பமடைந்தது. இப்போது தினமும் காலையில் சத்தமாக கூவுவதுதானே சேவலின் வேலை என்று நினைத்தது. ஆனால் ஒரு கணம் அவர் தோட்டத்தில் இல்லை என்பதை மறந்துவிட்டது. எனவே சேவல் இரவு அமர்ந்திருந்த இடத்தில் எழுந்து நின்று ஒரு பெரிய மூச்சை எடுத்து முடிந்தவரை சத்தமாக கூச்சலிட்டது. ஆனால் விவசாயி மற்றும் அவரது குடும்பத்தினரை எழுப்புவதற்கு பதிலாக அவர் அருகில் உள்ள காட்டில் தூங்கிக் கொண்டிருந்த ஒரு நரியை எழுப்பிவிட்டார். சேவலின் சத்தம் கேட்டவுடனே நரி நினைத்தது, காலைக்கு சேவல் எம் எம் என்று. இப்போது நரிகள் தந்திரமான உயிரினங்களாக இருக்கலாம். மேலும் இது சேவலை தனது பேச்சிலிருந்து கீழே இறக்கும் திட்டத்தை சிந்தித்தது. அவர் குழிவான மரத்தின் அருகே சென்று தனது பணிவான குரலில், எங்கள் காடுகளுக்கு வருக ஐயா, உங்களை இங்கு பார்த்ததில் நான் மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன். உங்களுக்கு தெரியுமா, நீங்களும் நானும் சிறந்த நண்பர்களாக இருக்கலாம். நரிகள் எவ்வளவு தந்திரமாகவும் இருக்கும் என்று அவனுடைய நண்பனான நாய் சேவலுக்கு சொன்னது. எனவே சேவல் அதை யோசித்து பதிலளித்தது, அன்புள்ள நரி, நான் உங்கள் நண்பனாக இருப்பதில் மகிழ்ச்சி அடைவேன். தயவு செய்து இந்த பழைய மரத்தின் பள்ளமான அடிவாரத்தில் உள்ள என் வீட்டு வாசலுக்கு செல்லுங்கள். என் சேவல் வேலைக்காரன் உன்னை உள்ளே அனுமதிப்பார்.
பசித்த நரிக்கு தன் அதிர்ஷ்டத்தை நம்ப முடியவில்லை. ஒன்றின் விலைக்கு இரண்டு சேவல்கள். எனவே அவர் சென்றார். அவர் சொன்னது போலவே நாய் அவனுக்காக காத்திருந்தது. மேலும் சத்தமாக குரைத்தது. நரி பயந்து மீண்டும் காட்டுக்குள் ஓடிவிட்டது. பிறரிடம் கேவலமாக நடந்து கொள்பவர்கள் பதிலுக்கு நல்ல முறையில் நடத்தப்படுவார்கள் என்று எதிர்பார்ப்பது கூடாது என்று கதை கற்பிக்கிறது. மேலும் நரி பயந்து ஓடுவதும் நாய் மற்றும் சேவலின் புத்திசாலித்தனமும் நட்பும் அவர்களை ஆபத்தில் இருந்து காப்பாற்றுவதும் கதை முடிகிறது. நன்றி.